அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் நூறு சதவீதம் வாக்களிக்க விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக கராத்தே பள்ளி மாணவ மாணவிகள் மூலமாக பேரணி நடத்திய தேர்தல் அதிகாரிகளான கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டு. இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பாராளுமன்ற தேர்தலானது அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருப்பதை அடுத்து தமிழக தேர்தல் ஆணையம் அதற்கான பணிகளை தற்பொழுது மும்முரமாக செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் ஆணையரான கோட்டாட்சியர் சிவகுமார் மற்றும் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்த பல கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கடந்த இரண்டு தினங்களாக நடத்தி வருகிறார். அதன்படி இன்று காலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போன்றோரிடம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்த தலைப்பில் கராத்தே பள்ளி மாணவ மாணவிகள் வைத்து சிலம்பாட்டம், வாள் சுற்று போன்ற வித்தைகளை பொதுமக்களிடம் விழிப்புணர்வு செய்து ஒன்றிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் மற்றும் ஏனைய வருவாய் அலுவலர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கராத்தே பள்ளி மாணவ மாணவிகளை வைத்து சிலம்பாட்டம், வாள் சுழற்சி பொதுமக்களின் விழிப்புணர்வை தூண்டும் வகையில் கலந்து கொண்டனர். தேர்தல் அதிகாரிகளான அறந்தாங்கி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி முக்கிய கடை வீதிகள், வடக்கு வீதி, கீழ வீதி, மேல வீதி போன்ற கடை வீதிகளை சுற்றி வந்து மீண்டும் வட்டாட்சியர் அலுவலகம் வந்து அடைந்தது. போகும் வழியில் பொதுமக்களிடமும் வாக்காளரிடமும் நூறு சதவீதம் வாக்களிப்பதற்கான விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கி பிரச்சாரம் செய்தும் சென்றனர். மேலும் தங்கள் சீரிய முயற்சியால் தொகுதி முழுவதும் வாக்காளர்கள் அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்கும் விதமாக அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியதாக தெரிவித்தார்.
வாக்களிக்க வேண்டும் என்கிற கவனத்தை ஈர்க்கும் விதமான இந்த சாகச நிகழ்ச்சி வேண்டும். பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். ஜாதி, மதம், மொழி கடந்து வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வாக்களிக்காத பெருமக்களே, இதோ அழிந்து வரும் கலைகளான தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் இதோ பாருங்கள். எமது மாணவ செல்வங்கள் எவ்வளவு எளிதாக, எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவு தெளிவாக தங்களின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக சின்னஞ்சிறு குழந்தைகள் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் பதக்கம் பட்டம் பெற்ற மாணவர்கள் இதோ சிலம்பாட்டம், வாள்வீச்சு, ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், கத்திச்சண்டை, கராத்தே, வேல் கம்பு, மான்கொம்பு, சிறு வாள்வீச்சு போன்ற அழிந்து வரும் செய்து தங்களின் கவனத்தை ஈர்த்து தங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆகவே அனைத்து வாக்காளர் பெருமக்களும் அவசியம் நூறு சதவீதம் நேர்மையான முறையில் வாக்களிக்க வேண்டும் என்ற